ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. அடுப்புலையே வச்சுட்டாங்க அம்மா. இனி இதை எடுத்து வச்சுட்டு அரிசி வைக்கணும். வச்சா சாப்பாடு ரெடி, சாம்பார் ரெடி. அப்புறம் ரசம் வைக்கணுங்க. சாம்பார் எடுத்து வச்சாச்சுங்க. அடுத்து அரிசிக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கு. தண்ணி காஞ்சதுன்னா சாப்பாடு அதுக்கெலாம். ஆனால் டேஸ்ட் உண்மையாங்க, நீங்கள் கேஸில் செய்கிறத விட இந்த அடுப்பில் செய்கிற டேஸ்ட்டு ஒரு ஆள் எவ்வளோ சாப்பிட்றாங்களோ அதை விட டபுள் மடங்கு சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்குது. இப்போ சாப்பாடுக்கு தண்ணி காயட்டும். தண்ணி காய்ஞ்சா அரிசி போட்டால் வெந்து வந்தால் சாப்பாடு ரெடி ஆகிடும். அடுத்து ரசம் மட்டும் வைக்கணும். ரசம் காயும். ஆனால் மெதுவாக ஆனாலும் பொறுமையாக ஆனாலும் அதுதான் வில்லேஜ் லைஃப்ங்கிறது. எந்த ப்ரெஷரும் இல்லாமல் இருக்காங்க. பொறுமையாக நம்ம நின்றுக்கிட்டு செய்கிறதுனால கால் வலி, குதிங்கால் வலி வருது. இப்படி உட்காந்துட்டு செஞ்சால் கால் வலியே இல்லை. 2-3 நாளாக இதில் தான் செஞ்சிட்ருக்கேன். அதனால் கால் வலியே வரல. அதுதான் உண்மை. பார்த்துங்க, எல்லோரும் குதிங்கால் வலி குதிங்கால் வலிங்கிறோம். அது எதனால் வருதுன்னு பாருங்கள்.